இவரு எப்படியும் லாஸ்டா யாரையாவது காண்டாக்ட் பண்ணிருப்பாரு.
ஹலோ.
ஹலோ.
எஸ் சொல்லுங்க.
Hello mister Ekalaivan.
Yes yes Ekalaivan Ekalaivan தான் பேசுறேன்.
இந்த இந்த போனோட சொந்தக்காரர் ஒருத்தர் இப்பதான் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்ன ஆக்சிடென்டா? எப்படி எப்படிங்க?
ஒரு கார் இடிச்சிட்டு போயிட்டே இருந்துருச்சு. வலியில உயிர் துடிச்சிட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸ் சர்வீஸ்க்கு நான் கால் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப thanks madam. நீங்க யார் மேடம்?
இங்க பாருங்க, இவர் யாருன்னே எனக்கு தெரியாது. என் பேர் பூஜா. இங்க இவரை பார்த்தேன், அதான் லாஸ்ட் டைம் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் தான் கால் பண்ணேன்.
ஆக்சிடென்ட் எங்க மேடம் ஆச்சு? எந்த இடத்துல ஆச்சு?
Anna Nagar twenty eight cross ஸ்ட்ரீட்லங்க.
Anna Nagar twenty eighth cross street. Madam நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்ல அங்கே வந்துருவேன். ப்ளீஸ் நீங்க அங்கே வெயிட் பண்ணுங்களேன் ப்ளீஸ் மேடம்.
இல்லைங்க, அடிப்பட்டவரை அப்படியே விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லாம தான் உடனே எமர்ஜென்சி சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்க இங்க வர சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல அவங்களே இங்க வந்துருவாங்க. அவங்க வந்த உடனே இவர் அவங்களோட பொறுப்புல விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். நீங்க முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வந்துடுங்களேன் ப்ளீஸ். ஹலோ, ஆம்புலன்ஸ் வந்துருச்சுங்க.
Okay madam, thank you.
Ah okay.
Sir.
என்னம்மா?
இவர் தாங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் உடனே பாருங்களேன்.
சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போங்கம்மா.
பாருங்க.
ஐயோ அப்பா,
குமாரே, என்னப்பா நான் இங்க நிக்கிறேன், என்ன பார்க்காம வேர்க்க விறுவிறுக்க போயிட்டே இருக்கிறேன். என்ன நான் ஏதாவது துரத்துதானே?
நாய் துரத்தினாலும் பரவாயில்லடா, இந்த நாடே என்ன துரத்துதுடா.
நாடே துரத்துதா? அந்த அளவுக்குலாம் நீ ஒருத்து கிடையாது.
அது உனக்கு தெரியுது, அந்த ஏபிசிடிக்கு தெரியலையே.
ஏபிசிடியா?
அதே சிபிசிஐடி.
சிபிசிஐடியா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஏன்பா அந்த அளவுக்குலாம் நீ ஒன்றும் ஒர்த்து கிடையாதுப்பா.
நான் பாட்டுக்கு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒருத்தன் பூஜா போட்டா காமிச்சு இவங்களை தெரியுமான்னு கேட்டான்.
குமார், நீ என்ன சொன்ன? பூஜா தெரியும்னு சொல்லிட்டியா?
முதல்ல தெரியாதுன்னு தான் சொன்னேன். ஆனா அவன் எப்படியோ என் மனசை படம் பிடிச்ச மாதிரி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். உடனே பெங்களூர்ல பார்த்தோன்னு புருடா விட்டுட்டேன்.
நீ சொன்னது அந்த நம்பிட்டனா?
அதை அவன் நம்பிட்டானோ இல்லையோ, என்னைய நம்பிட்டான்டா.
டேய், என்ன டெரரா என்ன டீல் பண்ணான் தெரியுமாடா?
ஆமா, அவர் வேற என்னெல்லாம் கேட்டாரு, நீ என்னெல்லாம் சொன்ன?
நான் எதையோ சொல்லி சமாளிச்சிட்டேன்டா. டேய் பரத், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கிறாத. பூஜா விஷயத்துல நாம தப்பு பண்றோம்னு தோணுதுடா. பேசாம அவங்கள போலீஸ்ல ஒப்படைச்சிடலாம் பரத். அவங்க யாரு என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. சிபிசிஐடி ரேஞ்சுக்கு அவங்க போட்டா வச்சு தேடுறாங்கன்னா நாம தான்டா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம தான் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கோம்னு தெரிஞ்சிச்சு நம்மளை பின்னு பின்னுன்னு பின்னி பெடல் எடுத்துருவாங்கடா. நான் பொண்டாட்டி கையால அடி வாங்கியிருக்கேன், போலீஸ் கையால என்னால அடி வாங்க முடியாதுடா. டேய் சொல்றதை கேளுடா.
நிறுத்து குமாரு,
ஆ?
வாய மூடு. பூஜா கண்டிப்பா தப்பான பொண்ணா இருக்க முடியாது. இங்க பாரு, பூஜாவுடைய கடந்த காலம் அவங்க யார் என்னன்னு தெரியாம அவங்களை யார்ட்டையும் நான் ஒப்படைக்கிறதா இல்ல. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி பயந்தா எல்லாமே பிரச்சனை தான். இங்க பாரு, இந்த விஷயத்துல எது நடந்தாலும் நான் பொறுப்பேத்துக்கிறேன். உனக்கு பயமா இருந்தா நீ ஒதுங்கு.
இல்ல பரத், உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு தான்.
இங்க பாரு, நல்ல உங்களுக்கு எதுவும் ஆகாது குமார்.
ஆ
நம்பிக்கையோட போவோம், நல்லதே நடக்கும்.
ம் ம்
பூஜாவுடைய கடந்த காலம் நமக்கு தெரிஞ்சாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்.
ஆமாண்டா பரத், இனிமே ஜாக்கிரதையாகவும் அதே சமயத்தில் வேகமாகவும் பூஜா யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
ம், சரி வா, இந்த விஷயமா எஸ்ஐ பார்த்து நம்ம உடனே பேசுவோம். அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும்.
எஸ்ஐயா? ம்
என்ன நீ வரலையா? சரி, நீ வரலனா போ, நான் போய் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நான் வர்றேன். எதா இருந்தாலும் சேர்ந்து அணி வைப்போம். வா வா.
கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, மஞ்சா பாயம்.
கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, மஞ்சா பழம்.
டேய், எல்லா ஊட்டியும் கரெக்டாக நோட்டம் விட்டுனேவா, புரியுதா?
எல்லா வீட்டையும் நோட்டு விட்டுட்டு தான் வர்றோம் தலைவா.
கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, மஞ்சா பாயம்.
எங்க பழக்காரி செத்த நில்லுங்க.
ஆ,
பழம்லாம் எப்படி?
துல்கானா அங்க பாரு
மஞ்சள் பழம் ஒரு டஜன் முப்பது ரூபாமா, கற்பூரவள்ளி நாற்பது ரூபாமா, ரஸ்தாளி பழம் நாற்பத்தஞ்சு ரூபாமா.
அச்சச்சோ, என்ன இது, யானை விலை குதிரை விலை சொல்றேன்?
என்னம்மா பண்றது, விலைவாசியெல்லாம் ஏறி போச்சுல.
ஏண்டி கொஞ்சம் கீழே தான் இறங்கி நில சனிய, எப்ப பார்த்தாலும் இடுப்புல.
ஏம்மா குழந்தைய திட்டாதம்மா, ஏம்மா குழந்தைய திட்டுற? இங்க கொடு. வா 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 வாடா செல்லம், மாமா கிட்ட வா.
இந்தாங்க போ.
பழம் சாப்பிட்றியா? இந்தா பழம் சாப்பிட்ற. ம்.
ஏய் என்ன பண்றேன்? ஐயோ, செயினை ஏன் கழற?
ஏய், சத்தம் போடாம இருந்த செயினை மட்டும் உருவோம், சத்தம் போட்ட குடலையும் சேர்த்து உருவிடுவோம்.
ஐயோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க யாராவது,
என்ன நடக்குது?
ஏய், கத்தாத நல்ல.
என் குழந்தைய கொடுத்துடுங்க.
என்ன தலை கத்திய போட்டேன்?
சும்மா ஒரு பில்டப் தான்டா.
நல்ல வேலை அவன் எடுக்கல.
நீயே காட்டி கொடுத்துருவியாட்டிருக்கு. எம்மா தைரியம் இருந்தா இந்த சால்ட் கோட்டை சைமன் ஏரியால வந்து நகை எடுக்கிற குழந்தைய கட்டி காட்டி மாட்டா.
தலைவா, ஓ ஏரியான்னு தெரியாது தலைவா.
தெரிஞ்சிருந்தா ஊடு போட்டு கொள்ளை அடிப்பேடா.
நீயே சொல்லி
இந்தா தலைவா.
குர்ரா குர்ரா
இனிமே வரமாட்டோம் தலைவா.
ஆ கிளம்பு.
கிளம்புறோம்.
இந்தாங்க.
எடுறா எடுறா வண்டியா.
இல்ல இல்ல, ஏய் போடா, ஏய் போடா, ஏய் போடா, போடா.
ஏய் ஏய் போதும் வாடா, போறவன் வந்துடா போறான். பில்டப் போதும், குழந்தைய கூடுறா.
இந்தாங்க பையன் எனக்கா.
வாடா சொல்லு. ரொம்ப தேங்க்ஸ்ங்க, நல்ல சந்தர்ப்பத்துல வந்து எங்களை காப்பாத்துனீங்க.
இதெல்லாம் என்னுடைய கடமைங்க. இது இது தலைவரோட கடமை.
டேய்
தலைவரே, இந்த மாதிரி சீன்ல இப்படிலாம் பேசினாதான் ஒரு இது வரும்.
டேய் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி வாடா. இந்த மாதிரி ஜிலோன்னு இருக்கிற ஏரியாவுல உஷாராக்கணும், இல்ல லவ் போடுவானுங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இனிமே நாங்க ஜாக்கிரதையா இருக்கோம். நாங்க வரோம்.
வாங்க வாங்க தலைவரே.
என்னடா
அந்த பொண்ணு உன்னை அப்படியே ஒரு மாதிரியா பாக்குது. ஒரு பக்கம் பாக்குறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா. அவ ஒத்த கட்சின்னு மெதுவா சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. தலைவர மாட்டுக்கார வேலை படத்துல வர மாதிரியா பாடணும்னு தோணுது. ஜோடி பொறுத்த சும்மா சூப்பரா இருக்குது தலைவரே.
டேய் வாய கல்விடா, அது கல்யாணமான பொண்ணுடா.
அவளுக்கு தான் கல்யாணம் ஆச்சு, உனக்கு ஆகல.
ஐயா கர்ம முடிச்சு நான் போட்ட போட்டுருவேன். போ போ போட்ட.
ஐயா குஜாலா இருக்கிறதுக்கு ஐடியா கொடுக்கல வந்தா என்ன குத்த வரைய நீ?
பரத்தே, எஸ்ஐ கிட்ட போய் நீ பேசிட்டு வா, நான் ஆட்டோ பார்த்துக்கிறேன்.
ஆ, ஏன் நீ பாத்துக்கலாம், நான் ஆட்டோ ஸ்டார்ட் ஆகி போயிடுமா? வாப்பா,
அட நான் சுத்தமாக தொடச்சி வைக்கிறப்பா, நான் இங்கே இருக்கேன், நீ போ.
காலையில நான் எல்லாம் சுத்தமா தொடச்சு தான் வச்சிருக்கேன், நீ வரியா இல்லையா? வா.
சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காத. எனக்கு சின்ன வயசுல இருந்து போலீஸ்னாலே ஒரே ஜர்க்கு, கை காலெல்லாம் உதறும்.
என்னையா நீ நீ என்ன திருடவா செஞ்ச எப்படி பயந்துட்டு இருக்கிற? இந்த எஸ்ஐ ரொம்ப நல்லவரியா, நமக்கு வேண்டப்பட்டவரு. உன் பயத்தை எனக்கு தெரிய வைக்கிறேன், வா நீ.
ஐயோ, இதுதான் உன்னோட பிடிக்காத விஷயம்.
வா வா வாப்பா.
ம்
சார் மார்னிங் சார்.
ஆ வாங்க பரத், உட்காருங்க. ஆ
உட்காருப்பா.
ம் அவர் முன்னாடி எப்படி?
ம்
அட உட்காரு குமாரு. சார், இவன் வந்து ஃப்ரெண்டு சார், பேர் குமார், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றான் சார்.
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா தாங்க இருக்கேன். போலீஸ்கிட்ட பொய் சொல்லக்கூடாதுல்ல.
ஓஹோ, ஏன் நர்வஸா இருக்கீங்க? உட்காருங்க.
போலீஸ் பார்த்தா சின்ன வயசுல இருந்தே பயம் சார். சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் சார்.
சொல்லுங்க.
பூஜாவுடைய பேக் இங்க இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த பேக்கை செக் பண்ணா அவங்க யாரு என்னங்கிறதுக்கான எவிடன்ஸ் அதாவது அவங்க எங்க இருந்து இங்க சிட்டிக்கு வந்தாங்கங்கிறதுக்கான எவிடன்ஸ், இந்த டிக்கெட் மாதிரி ஏதாவது விஷயங்கள் கிடைச்சதுன்னா அதை வச்சு அவங்க பேக்ட்ராப் என்னங்கிறத நாம கண்டுபிடிக்கலாமே.
ஆனா இப்ப அந்த பேக்கை கமிஷனர் ஆபீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாம இன்ஸ்பெக்டரும் இந்த கேஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காரு. அவரை ஓவர்டேக் பண்ணிட்டு என்னால ஒன்னும் பண்ண முடியாது பரத். ஏதாவது அப்படி காணாம போன பொருள் கிடைச்சு மூணு மாசத்துக்குள்ள வந்து உரியவங்க அந்த பொருளை வாங்கலைன்னா, இல்ல எங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதை கமிஷனர் ஆபீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். இருந்தாலும் பரத், என்னால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் நான் உங்களுக்கு பண்றேன்.
சரி சார், அப்ப நான் கிளம்புறேன் சார்.
போயிட்டு வாங்க பரத்.
வர்றேன் சார்.
ம்.
டேய் பரத்து, கை கட்டினது வாய் கட்டாம போச்சடா.
வா.
ம்.
காலம்புற கம்பீரமா வேலைக்கு போறது ஒரு தனி சுகமா. நேற்றைய உழைப்பு நாளைய சேமிப்பு.
அடேங்கப்பா, காலையிலே ஸ்லோகால சொல்லி அசத்துறேன்.
<laughs> அது சொல்லணும்னு சொல்லலம்மா, ஏதோ ஃப்ளோவில் வந்தது சொல்லிட்டேன்.
ம், சந்தோஷத்துல மனசு ஓவர்ஃப்ளோ ஆயிடுத்துன்னு சொல்லுங்க.
டக்கு டக்குன்னு கவுண்டர் அடிக்கிறியே, ஆக மொத்தம் நல்ல வேலைம்மா. அது வேணும் இது வேணும்னு வகை வகையா வக்கனையா சாப்பிடணும்னு ஆர்டர் பண்ற வாழ்க்கை உடனுக்குடன் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புகிற வேலைம்மா. அதில் சில கஸ்டமர்ஸ் ஏதோ ஆர்டர் பண்ணோம் வந்ததே சாப்பிட்டு போனோன்னு இல்லாமல் இமீடியட்டாக நன்னா இருந்ததுன்னு ஃபோன் பண்ணி சொல்லுவாம்மா. அந்த ஹோட்டலில் ரொம்ப ஃபேமஸ்மா காசி அல்வா. நான் வரும்பொழுது உனக்கு பார்சல் எடுத்துட்டு வரேன்.
பாத்து மாமா, முதலாளி ஆண்ட மாட்டிக்க போறேன்.
<laughs> முதலாளி ரொம்ப தங்கமான மனுஷம்மா, ஒரு வார்த்தை அதிர்ந்து பேச மாட்டார். இந்த ஹோட்டலில் என் சொத்து இல்லை, இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவ தான் என் சொத்து அப்படின்னு சொல்லுவார்.
ரொம்ப வித்தியாசமான முதலாளியா இருப்பார் போல இருக்கே.
வித்தியாசமான முதலாளி இல்லை, முதலாளி தொழிலாளின்னு வித்தியாசம் பார்க்காத ஒரு முதலாளி. ஊர் கூட ஏதோ தஞ்சாவூர் பக்கம்னு கேள்விப்பட்டேன். அவர் பேர் கூட ஏதோ பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. நல்லா தெரிஞ்ச பேர் ஞாபகம் இல்லையே.
சரி மாமா, எனக்கு டைம் ஆயிடுத்து, பஸ் போயிடும், நான் கிளம்புறேன்.
சரிம்மா.
வரேன் மாமா.
ஆ, என்ன பேரா இருக்கும்? ஆ, மகேஸ்வர ஐயர்.